ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வச்சு ஒரு தொக்கு ரெசிபி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதோட டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடணும்னு விருப்பப்படுவீங்க. ஸோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி, அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம இப்போது ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்போவே வறுத்து அரைச்சி நம்ம பவுடராக சேர்க்கும் போது நம்ம செய்யக்கூடிய குழம்பாக இருக்கட்டும், கிரேவியாக இருக்கட்டும், எதுவுமே வந்து நம்மளுக்கு மனம் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லாமே ஒரே மாதிரி வறுபட்டு வந்துடும். இதை தனித்தனியாக வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்மளுக்கு நல்லா வந்து வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அதே பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு அது கூடவே 10லேருந்து 15 பூண்டு, 25 சின்ன வெங்காயத்தை நம்ம முழுசு முழுசாகவே சேர்த்துக்கலாம். இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்மளுக்கு வந்து வெந்தயம் வந்து கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுக்கு கிரேவி வந்து கசப்பு தட்டிடும். ஸோ அதனால் நம்ம அடுத்தடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்தளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளி வேகமாக வதங்குறதுக்காக நம்ம அந்த கிரேவிக்கு தேவையான கல்லுப்பையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தக்காளியும் வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இது கூடவே மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி சேர்த்து நம்ம எண்ணெயிலே வதக்கும் போது நம்மளுக்கு அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். ஸோ இந்த அளவுக்கு பாருங்கள், வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த புளி தண்ணியும் நம்ம வந்து இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ, அதாவது குழம்பு மாதிரி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு கிளாஸ் கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எங்களுக்கு வந்து கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் மட்டும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து நல்லா கொதித்து வற்றி வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு கெட்டியான கிரேவி பதத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ கொதிக்க ஆரம்பிக்கவும் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊற்றுனா அந்த 4 ஸ்பூன் எண்ணெயும் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா வந்து ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா பவுடர், அதை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அந்த மிக்ஸி ஜாரை ஓப்பன் பண்ண உடனே நம்ம வீடே வந்து சும்மா ஜம்முன்னு மணக்கும் இந்த மசாலாவோட வாசனை. ஸோ அந்தளவுக்கு தூக்கலாக இருக்கும். இப்போ அது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பவுடரை ஆட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அப்பவும் கூட நீங்கள் ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பச்சை தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. கொதிக்க வச்சு அந்த தண்ணி ஆட் பண்ணிங்க அப்படின்னா இதோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு குறையவே செய்யாது. பச்சை தண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரி சப்புன்னு ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் சூடு பண்ணி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டோம். கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்பப்போ பரட்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான அட்டகாசமான கிரேவி வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது வந்து டேஸ்ட் வந்து சொல்லவே தேவையில்லை. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இது மாதிரியான ரெசிபிஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போனா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.